செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கீரவாணி அழகு இளையராஜா யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஷேர் பண்ணுங்க.
Preview. Preview. Preview.
அண்டா மாட்டுக்காரர் வந்து பரிசு வாங்கிக்க.
ராஜானே மாட்டுக்காரர் முடியா.
மாட்டுக்காரர் பரிசு.
அடுத்தபடியாக கார்த்திகன்கோ தொட்டியம்பட்டி சாத்தையா மாடு.
இதெல்லாம் சாப்பாடு நிறைய வைக்கணும்.
தொட்டியம்பட்டி சாத்தையா மாடு அருமையான மாடா வருது. இந்த மாதிரி வருது. சப்பா சில்வர் அண்டா மாண்புமிகு அமைச்சர் கொடுக்கப்படும் மாடு.
மாடு மாடு தம்பி மாடு வாங்க வாங்க வா.
அருமையான மாடு.
ஏய் மாட்டுக்காரர் பரிசு வாங்க.
அண்ணே மாட்டுக்காரர் வாங்க.
மாட்டுக்காரர் அவரை கூப்பிடு.
சிவகங்கை சீமை பூங்குன்ற நாடு எஸ் வேலங்குடி கருப்பகதியா ஐயா.
ஏய் ஏய் மாடு
உரங்கா புலி கருப்பர் மாடு. உரங்கா புலி கருப்பர் மாடு. அண்டா கொடுங்க அண்டா.
அது போயிருச்சு, அது போயிருச்சு.
அமைச்சர் வழங்கும் அண்டா. தம்பிங்க வாங்க வாங்க.
அடுத்து தேனிமலை சீன சுப்பிரமணியன் பிரசன்னா மளிகை கடை வந்த மாடு.
அமைச்சர் வழங்கும்
விராலிப்பட்டி.
என்ன பார்வை, நல்ல பார்வை அந்த மாடு.
மாடு. அமைச்சர் வழங்கும் அண்டா.
ஆ.
ஏய் மாடு பாஞ்சு விடுங்கப்பா.
சிறப்பு பரிசு. மாடு மாடு ஒரு ஆள் படி, ஒரு ஆள் படி.
விராலிப்பட்டி. ஏய் என்னப்பா ரெண்டு.
நம்பர் 25 25.
அண்ணே கொஞ்சம் சத்தம் அண்ணே.
மாட்டுக்காரருக்கு
போலீஸ் விஜய் சார்பாக வேகுப்பட்டி கவின் மாடு. நேம் மருது. அருமையான மாடு வருது. போலீஸ் விஜய் சார்பாக வேகுப்பட்டி கவின் மாடு.
தம்பி வாடி வாசல் விட்டு நில்லுங்க, மாடு வரட்டும்.
நேம் மருது. மருது
மாடு பிடி வீரர்கள் வாடி வாசல் விட்டு நில்லுங்க, மாடு வரட்டும். அந்த மாட்டுக்காரங்க மேல வெளியே வாங்க.
ஐயா ஐயா
ஒரு ஆளுக்கு எத்தனை மாடு? ஒரு மாட்டுக்கு எத்தனை பேர் வரீங்க?
அப்பா, தனிப்பட்ட முறையில மாட்டு மேல யாரும் பரிசு கட்டக்கூடாது.
அண்ணே இந்த மாட்டுக்காரர் வெளியே வாங்க. அண்ணே மாட்டுக்காரர் அங்க வெளியே வாங்க.
பணத்தை நாங்க வாங்க மாட்டோம். இது கமிட்டியோட முடிவு.
மாட்டுக்காரர் அங்கே போய் நிக்காதீங்க.
யாரும் தனிப்பட்ட முறையில மாட்டுக்கு பணம் கட்டக்கூடாது. கட்டா கமிட்டி வாங்காது. உங்க மாட்டை திருப்பி ஓட்டிட்டு போயிடலாம்.
அண்ணே மாட்டுக்காரர் வெளியே வந்துருங்க.
அப்பா இருங்க. பணம் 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 அறிவிச்சிருக்கீங்க. பணம் கையில கொடுத்தா தான். கருவேப்பழம்பட்டி செல்வராஜ் வீட்டுக்கு வந்த மாடு. கீழத்தானியம் அமரன் குரூப். ஜீவா மாடு. ஜீவா மாடு.
இந்த ஜல்லிக்கட்டிலே பணம் கொடுத்து ஜல்லிக்கட்டு மாடு விடுவது கிடையாது.
ரைட்டு.
நாட்டாம உத்தரவு.
மாடு
சரியான மாடு. சரியான மாடு.
மாடு மாடு மாட்டுக்காரர் வாங்க.
அமைச்சர் கொடுங்க கொடுங்க. அருமையான மாடு. சபாசியா. ஐயனார் கோயில் கால
அண்ணே பரிசை கொடுத்தோம்னா ஐயனா
அடுத்த மாடு தேனிமலை நாட்டாமைக்கு வந்த மாடு. சங்கிலிக்கட்டு பேரவை வேந்தப்பட்டி பழஞ்சாய் மாடு.
அண்டா பரிசு வந்து
வேந்தப்பட்டி பழஞ்சாய் மாடு. புடிச்சு பாரு, புடிச்சு பாரு.
ஒரு ஆள் ஒரு ஆளு
சபாஸ் ஒரு ஆள் கட்டு. அருமையான புடி.
மாடு நம்பர் 27.
மாடுபிடி வீரருக்கு
பரிசு அடிக்க முடியாது அப்படியே சொல்லிட்டாங்க.
வேற யாரும் கொடுக்க வேண்டாம்.
இந்த மாடுக்கெல்லாம் பரிசு அறியவே இல்லை, அறியவே இல்லை.
27 கொடுங்க.
என்ன அவங்க அளவு
அந்த மாடு
அடுத்து புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி துரைராஜன் நாட்டார் பட்டாயத்தர் அவர்கள் வந்த கால திருச்சி கிளியூர் மாடு வைத்தது.
ஏ மாடு கொடுங்க.
அடுத்த மாடு பொன்னமரை முத்தையா ஜுவல்லரி புதுகை பயமறியான் தம்பிகள், புதுகை பயமறியான் தம்பிகள் மாடு. தயவு செய்து சொல்றவங்க கேட்டு சொல்லுங்க. ஐயா, அமைச்சர் கொடுத்தா அண்டா, அண்டாவா போட்டியாளருக்கா? சபாசியா அண்டா கொடுங்க அண்டா. அண்ணே மாட்டுக்கார தம்பி, இங்க வாங்க.
மாட்டுக்கார வாயா,
அது
மாட்டுக்கார தம்பி
மாட்டுக்கார வாங்கிட்டு வாங்கிட்டா.
ஐயா, நம்ம கார்த்திக் அன்கோ வெள்ளையாண்டிப்பட்டி MRKV brothers INP மாடு, அருமையான மாடு. ஐயா அண்டா குடியா, அந்த மாட்டுக்காரருக்கு அண்டா கொடு.
மாட்டுக்கார வாங்க, அண்டா அண்டா வாங்கி.
அமைச்சர் கொடுத்தா அண்டாவை கொடுங்க. தயவு செய்து வெள்ளையாண்டிப்பட்டி மாடு அந்த மாடு.
அண்ணே பரிசு பொருள் வாங்கணும்னு அடுத்த மாடு விடுங்க.
அடுத்து கார்த்திக் அன்பா சார்பாக வழங்கும் தூத்தூர் கரகமாடி, நம்ம கரகமாடி என்ன கரகமாடி வாடியா, அண்டா அண்டா குடியா, அண்டா கொடு. கரகமாடி என்ன?
அண்ணே பரிசு பொருள் வாங்கணும்னு அடுத்த மாடு விடுங்க.
அடுத்து
கொஞ்சம் பொறுமையா விடுங்க. அண்ணே அவசரம் இல்லாம பொறுமையா விடுங்க. பரிசு பொருள் கொடுத்தா அடுத்த மாடு விடுங்க.
அடுத்தபடியாக பொன்னமராவதி கார்த்திக் அன்பா வழங்க ஏதாவது ஒரு பொருளை கொடுங்க. ஏதாவது ஒரு பள்ளியப்பன் அண்டாவே கொடுங்க. அண்டா அண்டா கொடுங்க, அண்டா கொடுங்க.
ஒழுங்கா பரிசு அறிக்கவே மாட்டாங்க. பரிசு ஒழுங்கா ஒழுங்கா அறிவிக்கவே இல்லை பாருங்க.
ஐயா, நமது சட்டத்துறை அமைச்சர் அன்புக்குரிய அண்ணன் எஸ் ரகுபதி அவர்கள் வழங்கிய அண்டாவை இப்பொழுது கொடுங்க. தீர்ந்த பிறகு மற்ற பரிசுகளை கொடுங்க. போட்டு வெட்டுங்க வெட்டுங்க. அண்ணே, யார் மேலே ஏறு,
தம்பி கொஞ்சம் வாடி வாசல் விட்டு நில்லுங்க.
மேலே ஏறுங்களே.
மாடு வரட்டும்.
எந்த ஒரு மாடு?
மாடுகள் ஃபுல்லா அருமையான மாடு.
ஐயா அருமையான மாடு, சூப்பரா பாயும். குடிகாரர்கள் குடிப்பதற்கு தயாராக இருக்குமாறு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றோம்.
வீரர்களே மாடு பிடி. அவ்வளவு மாட்டுக்கு தான் பரிசு போய்கிட்டு இருக்கு. வீரர்களுக்கு யாருக்கும் பரிசு வாங்கல.
ஆமா, இவங்க
நீங்க வாட்டுக்கு
காளைகளுக்கு தான் பரிசு போய்கிட்டு இருக்கு. காளையர்களே பரிசு வாங்க.
300 400 ரூபா வெட்ட முடியாது.
மாடு அருமையான மாடு.
இதானே நீங்க அங்க போய் இருந்துகிட்டு மாடு 5 பெட்டி கருத்தான் மாடு, கருத்தா மாடு, கட்டியா மாடு, சூப்பர்
மாடு பிடி.
இந்த விடு, அசால்ட்டா போயிடும்.
மாடியா, அருமையான மாடு, சிறப்பாக ஓடிக்கொண்டிருக்கின்றது. பொன்னமராவதி முத்தையா ஜோடி அடுத்த மாடு திருக்கடம்பூர் கோழிப்பண்ணை மாதேவ மாடு, கோழிப்பண்ணை மாடு, மட்டக்கால சூப்பரா ஓடியா, சூப்பர் சூப்பர் முத்தையா ஜுவல்லரி.
மாடு வாங்க. மாடு மாடு பச்சைக்கால மாடு, பச்சைக்கால மாடு.
அடுத்த மாடு ராஜேந்திரன் நாட்டாமை மாடு, கருப்புக்குடி சவுந்தர் மாடு.
மாடை நிறுத்தி விட்டா தான்
வா, ஒரு நிமிஷம், ஒரே அண்ணே,
அடுத்து பரிசா
ஒரே ஒரு நிமிஷம்,
என்ன பரிசு அறி
ஒரே ஒரு நிமிஷம், ஒரே ஒரு நிமிஷம். அண்ணே அண்ணே தம்பி, இரு அண்ணே இருங்கண்ணே.
ஒரு மாடு.
அண்ணே, அப்பா.
பரிசு கொடுத்தவங்க மாடு விட சொல்லுங்க.
இந்த பாரு.
ஒரு நிமிஷம் நில்லுங்க.
இருங்க, நான் சொல்றேன் இருங்க. நீங்க கண்டா கண்டா நீங்க அண்டாவை கொடுங்கன்னா அவர் சொல்றாரு. நீங்க ஆளுக்கு ஆளு நீங்க என்ன நடத்துறீங்க? ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் இருங்க.
Your YouTube channel, go ahead and subscribe. Keeravani Alagu Ilaiyaraaja. Keeravani Alagu Ilaiyaraaja.
Keeravani Alagu Ilayaraja YouTube channel. Like, subscribe, and share.